Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆண்டின் தொடக்கத்தில் பொய்யுரையாற்றி நாடாளுமன்றத்தை தொடங்கி வைத்திருப்பதாக விமர்சித்துள்ளது. அமிர்த காலத்தின் தொடக்கத்தில் இந்த புதிய கட்டடம் திறக்கப்பட்டதாகவும் இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெறும் என்று நம்புவதாகவும் குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்கிறார். புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அழைப்பு இல்லை. அது அவர் மனதுக்குள் வந்து போயிருக்கும். இந்த புதிய நாடாளுமன்றத்தில்தான் புகைக்குண்டு வீசப்பட்டது. அந்த பெருமையும் அவர் மனதுக்குள் வந்து போயிருக்கும் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவது பல நூற்றாண்டுகளின் கனவாக இருந்ததாம். அது இப்போதுதான் நிறைவேறியிருக்கிறதாம். அயோத்தி கோவில் திறப்பு விழாவுக்கும் குடியரசுத் தலைவர் அழைக்கப்படவில்லை. அதுவும் அவர் மனதுக்குள் வந்து போயிருக்கும். பாஜக நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் எப்போது நடந்துள்ளது? பாஜக பதில் சொல்லியாக வேண்டிய எது பற்றியும் விவாதிப்பதே இல்லை. ரஃபேல் ஊழல் குறித்து விவாதிக்கவில்லை. அதானி பற்றி விவாதிக்கவில்லை. குஜராத் படுகொலை குறித்து விவாதிக்கவில்லை. மணிப்பூர் குறித்து விவாதிப்பதும் இல்லை. இந்தியாவில் உள்ள முக்கிய பிரமுகர்களது செல்போனை ஒட்டு கேட்டது பற்றி விவாதிக்கவில்லை என சரமாரியாக குற்றம் சாட்டியுள்ள முரசொலி நாளேடு, எனவே அந்த அமிர்த காலத்தில் இது கட்டப்பட்டாலும் அந்திம காலத்தில் பயன்படுத்துவதைப் போலத்தான் பயன்படுத்துகிறது பாஜக என சாடியுள்ளது. பாஜக அரசாங்கத்தின் சமூக பொருளாதார கொள்கைகளால் கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்கிறார். வறுமையை ஒழிப்போம் என்ற முழக்கத்தை குழந்தை பருவம் முதல் இந்தியா கேட்கிறது என்றும், உண்மையில் தற்போதுதான் வறுமை நம் வாழ்வில் ஒழிக்கப்படுவதை காண்கிறோம் என்றும் குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்கிறார். கடந்த 9 ஆண்டு கால மோடி ஆட்சியில் இந்தியாவில் பட்டினி அதிகரித்துள்ளது என ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. உலக பட்டினி குறியீட்டில் இந்தியா இதுவரை இல்லாத அளவுக்கு மிக மோசமான இடத்தை அடைந்துள்ளது. ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட 125 நாடுகளில் 111வது இடத்தை பெற்றுள்ளது மோடியின் இந்தியா என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பான சூழல் நிலவுவதாகவும் வடகிழக்கில் பிரிவினைவாத சம்பவங்கள் குறைந்துள்ளதாகவும் சொல்லியிருக்கிறார் குடியரசுத் தலைவர். அவர் இந்தியாவில்தான் இருக்கிறாரா என்பதே சந்தேகமாக உள்ளது. மணிப்பூரில் நடப்பது குடியரசுத் தலைவருக்கு தெரியுமா? 2023ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதியன்று தொடங்கியது மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை.
சில மாதங்களுக்கு முன்னால் லேசாக அடங்கியிருந்தது. 2024ஆம் ஆண்டும் தொடங்கிவிட்டது. கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி காலையில் மணிப்பூர் மாநிலத்தில் குக்கி இன மக்கள் அதிகம் வாழும் காங்போக்பி மாவட்டத்தில் ஜூபி எனும் பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் 21 வயது இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார். புத்தாண்டு தினமான ஜனவரி 1ஆம் தேதியன்றும் துப்பாக்கிச் சூடு தொடர்ந்துள்ளது. இதில் 3 பேர் கொல்லப்பட்டார்கள், 5 பேர் காயமடைந்துள்ளனர். இப்படி 8 மாதங்களாக எரிகிறது மணிப்பூர். 8 மாதங்களில் ஒரே ஒரு நாள் கூட பிரதமர் NarendraModi மணிப்பூர் செல்லவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி 180 பேர் இறந்துள்ளார்கள். எவரொருவர் வீட்டுக்கும் பிரதமர் செல்லவில்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா மூன்றே மூன்று நாட்கள் வந்து போனதோடு சரி. இதுதான் பழங்குடி மக்களுக்கான பாதுகாப்பா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது. குடியரசுத் தலைவர் சொன்னதில் மாபெரும் பொய் என்பது மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேறியது என்பதாகும். 30 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு நிறைவேறிவிட்டதாம். ஒரு பெண்ணை வைத்தே பெண்களை ஏமாற்ற பொய் சொல்ல வைத்திருக்கிறார்கள். நடக்க இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலிலேயே 33 விழுக்காடு தரப்படும் என பாஜக அரசு சொல்லவில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பிறகு அதை வைத்து தொகுதி மறுவரையறைகள் முடிந்த பிறகு என்ற 2 மாபெரும் தடுப்புச் சுவர்களை எழுப்பியிருக்கிறார். இதுதான் பெண்களுக்கு எதிரான சதிச் செயலாகும் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பும் தொகுதி வரையறையும் முடிந்த பிறகு என்றால் 2029ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் 33 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு கிடைக்கும். 2029ஆம் ஆண்டு, அதாவது இன்னும் 6 ஆண்டுகள் கழித்து நிறைவேறப் போகும் சட்டத்தை இன்று நிறைவேற்றிவிட்டதாக கணக்கு காட்டி கண்கட்டி வித்தை காட்டியது பாஜக. அதைத்தான் சாதனை என்கிறார் குடியரசுத் தலைவர் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. வரி செலுத்துவோர் அதிகமாகிவிட்டார்கள். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை பயன்படுத்துபவர்கள் அதிகமாகிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொள்வது மட்டும்தான் இவர்களது ஒரே சாதனையாகும். வரி செலுத்துவோர் அதிகமானதால் பலனடைவது ஒன்றிய அரசு மட்டும்தான். அந்த பணம் ஒன்றிய பாஜக அரசுக்கு போய் சேர்கிறது. மாநிலங்கள் கையேந்தி கொண்டு தான் இருக்கின்றன. மாநிலங்களிடமிருந்த நிதி உரிமையை பறித்ததுதான் GSTயின் சாதனையாகும். மொத்தத்தில் பொய்யுரையை வாசித்திருக்கிறார் குடியரசுத் தலைவர் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.